அஸ்ஸலாமு அலைக்கும். கத்திரிக்காய் வத்தல் பற்றி நேற்று வந்து நாங்கள் பாவக்காய் வத்தலை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். பாவக்காய் வத்தல் எப்படி போடுறதுன்ட்டு. இப்போ வந்து கத்திரிக்காய் வத்தல் போட்டிருக்கேன். கத்திரிக்காயை நல்லா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பீஸ் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதை தண்ணியில் வேக வச்சுருங்க. வேக வச்சு பச்சை மிளகாயும் போட்டு சேர்த்து வேக வச்சுருங்க. ஒரு கொதி, இதுவும் ஒரே ஒரு கொதி தான் கொதிக்கணும். கொதித்த உடனே எடுத்து தட்டில் ஆற இது பண்ணி ஆற வச்சு வெயிலில் கொண்டு போய் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு வெயிலில் வைங்க. வெயிலில் வச்சு நல்லா ஒரு இதுவும் ஒரு வாரம் ஆகும். அப்படியே சுருண்டுரும். நல்லா சுருண்டதுக்கப்புறம் அப்புறம் நம்ம எல்லா குழம்புக்குமே நம்ம வறுத்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீடியோ போடுறேன், ஆனால் நீங்கள் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வத்தல் வேணுங்கிறவங்க எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். கத்திரிக்காய் வத்தல், பாவக்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல், மோர் மிளகா வத்தல் எல்லாமே நான் போடுறேன். எல்லா வத்தலுமே போடுறேன். உங்களுக்கு என்ன வத்தல் வேணுமோ எனக்கு வந்து நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.